அவர் நிறைய ஹிட்டுகளை கொடுத்து வந்தவர் தானேங்க. ரொம்ப அவங்க அப்பா வந்து ரொம்ப டாக்டிக்ஸான ஒரு நபர். அவர் சினிமாவில் வந்து எல்லாத்தையும் கரைச்சி குடித்த ஒருத்தர். பிரசாந்த் தான் அவங்க அப்பா சொல்கிறது தான் கேட்பார். இன்றைக்கி ஷூட்டிங் போனா போவார், போகாதன்னா போக மாட்டார்.
ஓ!
ஏன்ப்பா என்ன போகாதன்னு சொல்கிறீங்கன்னு அவர் கேட்கவே மாட்டார்.
இப்போ வரைக்குமா சார்?
இப்போ வரைக்கும் அவர் வந்து அப்பா பிள்ளை. அவர் அந்த வெற்றி இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் போகும்போது மெல்ல வந்து புதுசாக வர்ற இயக்குநர்களை கொஞ்சம் அலைக்கழிக்கிறது, அப்புறம் ஒரு படத்தில் கமிட் ஆன பிறகு அவங்கள போட்டு ஒரு டார்ச்சர் கொடுக்கறது.
ம்.
ஸோ இது எல்லாமே நடந்து பிரசாந்த் ஒரு பக்கம் வந்து அதெல்லாம் விரும்பலைன்னா கூட பிரசாந்தினுடைய அப்பா
ம். சார், இப்போ பிரசாந்த் சார் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு காரணமே அவங்க அப்பான்னு சொல்லுவாங்க சார்.
ஒரு சாங்குன்னா இது அங்கே வைங்க மாதிரி, ஸோ எல்லாத்துலேயுமே அவருடைய தலையீடு இருக்கும். அப்போ வேண்டாம், நம்ம போக வேண்டாம் அவரை நோக்கி அப்படின்னு சொல்லி மெல்ல அப்படியே போகிறதையே குறைச்சிட்டாங்க எல்லாருமே.
ம்.
ஒரு கட்டத்தில் அவர் வந்து படம் இல்லாமல் இருக்கும்போது நானே ஒன்றை வச்சு படம் பண்ணுறேன்னு அவங்க அப்பா இறங்கி அவருடைய மார்க்கெட்டை மேலும் காலி பண்ணிட்டார்.
திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான் பிரசாந்த் சார் வந்து ஒரு பெரிய படங்கள் வந்து எதுவுமே நடிக்கவே இல்லை. அவரோட ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கு காரணமே இந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்றாங்க சார்.
ஏன்னா ஒரு நம்பி ஒரு திருமணம் அவர் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் அவங்க லைஃப்பில் வேறொரு திருமணம் ஏற்கனவே இருந்திருக்குங்கிறது அப்புறமா தெரியுது. அது ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகுறாங்க, பெரிய சண்டை சச்சரவாக மாறுது.
ம்.
அது பின்னாடி ஓடுறதுக்கே அவர் பாதி காலம் போயிடுச்சு.
இப்போ andhagan படம் வந்து 9ஆம் தேதி வந்து வருது சார். முதல்ல வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் விக்ரம் சார் கூட போட்டியா வரதா இருந்தது. இப்போ முன்னாடியே வர்றதுக்கான காரணம் என்ன சார் அது?
இல்லை, போட்டியாக அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரொம்ப வருஷமாக அந்த படத்தை போட்டு வச்சுருக்காரு. ஏதாவது ஒரு ரிலீஸ் டேட் பண்ணி தானே ஆகணும்.
ம்.
யார் கூட வந்தாலும் அவரோட போட்டின்னு தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ம். ம்.
ஆனால் ஒரு ரிலீஸ் பண்ணி தானே ஆகணும். அப்போ அப்படியே பார்க்குறாரு.
ம்.
திடீர்னு பார்த்தா ரெட் ஜெயண்ட் படம் ஒன்று வருது, டிமாண்டி காலனி 2 வருது.
ம். டிமாண்டிகன்.
இப்போ வெறும் தங்கலானுக்காக அவர் ஒதுங்கலை. வெறும் தங்கலான் மட்டும் வந்திருந்ததுன்னு வைங்க, நிச்சயமாக andhagan அதே தேதியில் தான் வரும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்.
ஆனால் டிமாண்டி காலனின்னு ஒரு படம் வருது.
ம்.
இப்போ தியேட்டர் ஷேரிங்கில் பெரிய பிரச்சனை வருது.
ம்.
அப்போ நீங்கள் சோலோவாக வந்துருங்க சார், 9ஆம் தேதி ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ப்ரீவியஸாக வர்றார்.
டாப் ஸ்டார் பிரசாந்த் அவருடைய இந்த ஆரம்ப கட்ட சினிமா எப்படி சார் இருந்தது?
அவர் நிறைய ஹிட்டுகளை கொடுத்து வந்தவர் தானேங்க. ரொம்ப அவங்க அப்பா வந்து ரொம்ப டாக்டிக்ஸான ஒரு நபர்.
ம். ம்.
அவர் சினிமாவில் வந்து எல்லாத்தையும் கரைச்சி குடித்த ஒருத்தர். அப்படி ஒருத்தரை பார்க்கும்போதே அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு வருவார்.
ம்.
இந்த இதில் வரும்ல எந்திரன் படத்தில் அந்த மாதிரி அப்படி உங்களை ஸ்கேன் பண்ணாருன்னா கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை எடுத்து தனியாக வச்சுருவார்.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர். நான் தன் பையனை எப்படி கொண்டு வரணுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சது.
ம்.
ரொம்ப அழகாக தான் கொண்டு வந்தார்.
ம்.
அந்த வெற்றி இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் போகும்போது மெல்ல வந்து புதுசாக வர்ற இயக்குநர்களை கொஞ்சம் அலைக்கழிக்கிறது, அப்புறம் ஒரு படத்தில் கமிட் ஆன பிறகு அவங்கள போட்டு ஒரு டார்ச்சர் கொடுக்கறது.
ம். ம்.
ஸோ இது எல்லாமே நடந்துச்சு.
ம்.
நம்ம பிரசாந்த் ஒரு பக்கம் வந்து அதெல்லாம் விரும்பலைன்னா கூட பிரசாந்தினுடைய அப்பா அவர் வந்து தம் பையனுக்காக இதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு அவர் சில விஷயங்கள்லாம் செஞ்சார்ல, அது எல்லாமே பேக் ஃபயராக மாறுச்சு.
ம். ம்.
அப்போ பிரசாந்திட்ட போனோம்னா நம்ம நினச்ச படத்தை எடுக்க முடியாது, அவங்க அப்பா தலையீடு நிறையா இருக்கும், கதையை மாற்ற சொல்லுவார், இங்கே வர சொல்லுவார், அந்த ஷூட்டிங் அதை செய்ய சொல்லுவார், ஒரு சாங்குன்னா இது அங்கே வைங்க மாதிரி.
ம். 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 ம்.
ஸோ இது எல்லாத்துலேயுமே அவருடைய தலையீடு இருக்கும்.
ம்.
அப்போ வேண்டாம், நம்ம போக வேண்டாம் அவரை நோக்கி அப்படின்னு சொல்லி மெல்ல அப்படியே போகிறதையே குறைச்சிட்டாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஒரு கட்டத்தில் அவர் வந்து படம் இல்லாமல் இருக்கும்போது நானே ஒன்றை வச்சு படம் பண்ணுறேன்னு அவங்க அப்பா இறங்கி அவருடைய மார்க்கெட்டை மேலும் காலி பண்ணிட்டார். இது வந்து நம்ம அவர் அவங்க அப்பாவை குறை சொல்வதற்காக நான் சொல்லலை.
சார், இப்போ பிரசாந்த் சார் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு காரணமே அவங்க அப்பான்னு சொல்லுவாங்க சார். அப்போ அந்த கூற்று உண்மைதானே சார் அது?
இல்லை, அவர் வந்து பையன் நல்லா இருக்கணும்னு நினச்சி சில விஷயங்களை செய்கிறாரு, அது பேக் ஃபயராக மாறிடுச்சு, அவ்வளோதான். நம்ம ஒரு குறை சொல்லணுங்கிறது நம்ம நோக்கமே கிடையாது.
ம். ம்.
அது ஒரு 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 தாய் வந்து குட்டி பூனையை பார்த்துக்கணும்னு நினைக்கும் போது பல பேர்கிட்ட அது பிராண்டும் நகத்தால் பிராண்டு இதெல்லாம் இருக்கும்ல.
ம்.
ஸோ அதுதான் அவர் பண்ணுது.
ம். ம்.
பட் அது வந்து தப்பாக முடிஞ்சுது. இன்றைக்கி ஒரு பெரிய கேப்பு பிரசாந்துக்கு வருவதற்கு காரணம் அவங்க அப்பா தான்.
ம். இப்போ அஜித் விஜய்லாம் முன்னாடி வந்து பிரசாந்த் சார் தான் அந்த ஃபேன்ஸ் ஃபாலோயிங்ஸ் வந்து அதிகமாக வச்சுட்டு இருந்தார் சார். பெரிய பெரிய டேரக்டரோட படங்களும் அவர் வந்து நடிச்சார்.
அதை தான் நான் சொல்கிறேனே. இப்போ நீங்கள் ஒருத்தரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் தலையிடக்கூடாது.
ம். ம்.
பையனை முழுக்க ஒப்படைச்சிடணும்.
ம்.
பிரசாந்த் தான் அவங்க அப்பா சொல்கிறது தான் கேட்பார். இன்றைக்கி ஷூட்டிங் போனா போவார், போகாதன்னா போக மாட்டார்.
ஓ,
ஏன்ப்பா என்ன போகாதன்னு சொல்கிறீங்கன்னு அவர் கேட்கவே மாட்டார்.
இப்போ வரைக்குமா சார்?
இப்போ வரைக்கும் அவர் வந்து அப்பா பிள்ளை, அவர் அப்பா சொல்கிறத கேட்டுடணும், அவர் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுடணுங்கிற ஒரு பிள்ளையா அவர் இன்றைக்கும் இருக்கார். ஸோ அதுதான் வந்து ஒரு கட்டத்தில் இயக்குநர்களோடு ஒரு ஒரு இடைவெளியை உருவாக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் தன்னிச்சையாக ஒருத்தரோட பழகிறது, பேசுறது, செயல்படுறது.
ம்.
இப்போ பிரசாந்துங்கிறவர் ஷூட்டிங் இல்லைன்னா ஒரு பாரதி ராஜா வீட்டில் இருப்பார், ஒரு பாலு மகேந்திரா வீட்டில் இருப்பார், அல்லது அன்னைக்கு யாரெல்லாம் டாப் இயக்குனர்களோ மணிவண்ணன் வீட்டில் இருப்பார், அல்லது அடுத்த காலத்துக்கே வாங்க ஒரு ஹரி சார் வீட்டில் போய் உட்காந்துருப்பார், அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பார்.
ம். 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 ம்.
அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு ஹீரோ தேடும் போதே பக்கத்தில் ஒருத்தரை வச்சுட்டு நாம ஏன் தூரம் போய் தேடணுங்கிற எண்ணம் வரும்.
ம். ம்.
இவர் அந்த கண்ணாடி மாளிகைக்குள்ளே இருக்கிற ஒரு ராஜகுமாரனாகவே இருந்துட்டார்.
ம்.
அது வந்து ஒரு ஒரு டிஸ்டன்ஸை உருவாக்கிருச்சு.
ம்.
அதுதான்.
இப்போ கடைசி வரும் பிரசாந்த் சார் வந்து இது ஒரு சாக்லேட் பாய் கேரக்டர்லேயே நடிச்சிட்டு இருந்தார். ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறவே இல்லை. அதான் மக்கள் மத்தியில பெருசா கனெக்ட் ஆகிக்கலன்னு சொல்லுவாங்களே சார். இப்போ அஜித் விஜய்லாம் ஆக்ஷன் ஹீரோவா மாறிட்டாங்க.
இல்லைங்க, அதான் அவங்க தொடர்ந்து ஃபீல்டில் இருந்தாங்க. அந்த காலங்கள் மாற மாற எது சரியோ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்கள் சாக்லேட் பாயின்னு எந்த ஹீரோவும் சொல்லுங்க, ஏன் இப்படி கெட்ட வார்த்தை சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க.
ம். ம்.
ஏன்னா சாக்லேட் ஹீரோனா எடுபட மாட்டார் அவருக்கு. அவருக்கு சம்பளம் கம்மி, மார்க்கெட் கம்மி, அவர் தான் சாக்லேட் பாய்.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு ரக்குடான ஒரு ஹீரோ இவர் வந்தாருன்னா ஒரு 500 பேரை அடிப்பார் அப்படின்னா கை தட்டுறான்.
ம்.
அப்போ ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்ஷன் ஹீரோவுக்கான ஒரு கூட்டம் இங்கே வருது. அதைத்தான் விரும்புகிறாங்க. என்ன ஆக்ஷன் ஹீரோன்னு சொல்லு அப்படிங்கிற இடத்துக்கு தான் ஹீரோக்கள் வர விரும்புகிறாங்க. அப்போ காலங்கள் மாறும் பொழுது இதே விஜய் வந்து எவ்வளோ காதல் படங்கள் இங்கே நடிச்சிருக்காரு. லவ் டுடே படமெல்லாம் விஜய் நடித்தது தான். நல்ல காதலுக்கு மரியாதை படமெல்லாம் அவர் நடித்தது தான். அப்படியே மாறி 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 லியோ காலத்துக்கு ஏன் வர்றாரு? இது பிடிக்குது நான் வந்துட்டேன், அப்படிதான். ஆனால் இவர் வந்து லவ் படங்கள் நடித்தார், சாக்லேட் பாயாக இருந்தார். அந்த காலம் முடிஞ்சு போச்சு. அடுத்த காலம் உருவாகும் போது அவர் இல்லை ஃபீல்டு. திரும்பி வரும்பொழுது அந்த மாதிரி வரணும். வரும்போது இப்போ சண்முக பாண்டியன் ஒருத்தர் விஜயகாந்த் பையன் அறிமுகமானார், படம் ஃபெயிலியரு, திரும்ப யாருமே வரல. இப்போ அடுத்து ஒரு படம் பண்ணுறாரு, ஃபுல்லாக ஆக்ஷன், ஒரு 8 ஃபைட்டு வைங்க படத்தில் அப்படி எதை விரும்புகிறாங்களோ அதை நம்ம செஞ்சிடணுங்கிற இடத்துக்கு வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மார்க்கெட்டோடு இணைந்து ஓடணும்.
திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான் பிரசாந்த் சார் வந்து ஒரு பெரிய படங்கள் வந்து எதுவுமே நடிக்கவே இல்லை. அவரோட ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கு காரணமே இந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, திருமண வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக ஒரு மன ரீதியாக ஒரு சோர்வை கொடுக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா ஒரு நம்பி ஒரு திருமணம் அவர் பண்ணுறாரு, ஆனால் அவங்க லைஃப்பில் வேறொரு திருமணம் ஏற்கனவே இருந்திருக்குங்கிறது அப்புறமா தெரியுது. அது ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகுறாங்க, பெரிய சண்டை சச்சரவாக மாறுது. அது பின்னாடி ஓடுறதுக்கே அவர் பாதி காலம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வெளியில் வரும்போது டோட்டலாக அந்த சினிமா உலகமே மாறி வேற ஒன்றா நிற்கிது. இன்னொன்று அவங்க அப்பா வந்து மகனுக்காக எவ்வளோ பண்ணார். பொன்னர் சங்கர் மாதிரியான ஒரு படமெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சரித்திர கதைங்க, ஏகப்பட்ட செலவாகும் அதில். அது அந்த படத்துக்காக அவ்வளோ செலவு பண்ணியிருப்பார் தியாகராஜன். இப்போ கலைஞருக்கே கதை வசந்தி எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கொடுத்துருப்பாரு. அப்போது அப்படி ஒன்று ஒரு விஷயத்தை செய்கிறாருன்னா தன் மகனை வந்து ஒரு இன்னும் மறுபடியும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்கணும்னு தான் செய்கிறாங்க. ஆனால் அது எல்லா நேரங்கள்லையும் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுது. அதுதான்.
ஆனால் இப்போ அந்த பீரியட் வந்து பிரசாந்த் சார் மேலே வந்து வரதட்சணை வந்து அதிகமாக கேட்டாருன்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தாங்களே சார்.
இல்லை, அவங்க மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டாங்க. அதில் எவ்வளோ உண்மை பொய்ங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அழுத்தமாக வைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, கிரகலட்சுமிக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு, அதற்கான ஆதாரம் இது ஒன்று பிரஸ் முன்னாடியே கொடுத்தாரு. அவர் அந்த பதிவு திருமண சான்றிதழே அவர் கொடுத்தாரு தியாகராஜன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அவங்க தரப்பில் உள்ள நியாயமெல்லாம் அப்படியே அமுங்குச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக ஒருத்தருக்கு அவ்வளோ பெரிய ஸ்டார் அவர் நினச்சிருந்தா யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இந்த இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருக்கிற எந்த ஹீரோயினை வேணாலும் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுவுமே வேண்டாம், ஒரு குடும்ப பெண் தான் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சி ஒரு திருமணம் பண்ணும்போது அது தப்பாக முடியுதுங்கும்போது அவருக்கு எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அதை நம்ம ஒரு மனுஷனை மேலே கொண்டு போகிறதும் கீழே கொண்டு போகிறதும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தாங்க. அதில் நாம் எவ்வளோ மண்ணெண்ணெயை ஊற்றுறோம், பெட்ரோலை ஊற்றுறோங்கிறது தான் இருக்குது. அதை நீங்கள் இப்போ டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு படத்தை அவர் நடிச்சிருந்தார் அப்படின்னா நிறைய இயக்குநர்கள் அவரை தேடி வந்திருப்பாங்க. இப்போ இதே கரி தமிழ்னு ஒரு படம் பிரசாந்தை வச்சு அவர் தான் அதுதான் அவருடைய முதல் படம். அப்போ ஏன் திரும்ப அங்கே போகல அவர்? அப்போ அந்த படம் எடுக்கும்போது அவருக்கு அவ்வளோ அனுபவங்கள்.
நம்ம முதல் ஹீரோ, நாம் அவருக்கு ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம், திரும்ப அவர்கிட்ட போக மாட்டேன்னு அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ கஷ்டத்தை சந்திச்சிருப்பார். ஸோ இதுதான் பிரச்சனை.
இந்த விக்ரம் பிரசாந்த் மோதல் வந்து அப்பத்திலிருந்து தொடர்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் உறவினர்கள் தான்.
இல்லை, மோதல்னு கிடையாதுங்க. எப்பவுமே விக்ரமை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோவோட டைரெக்டாக மோதி வார்த்தை வார்த்தை பேசி அப்படிலாம் அவர் இருந்ததில்லை.
ம்.
ரொம்ப மென்மையான ஒரு நபர் தான் விக்ரம்.
ம்.
ஒருத்தரை ஹர்ட் பண்ணி அப்படிலாம் பேச மாட்டார் அவர்.
ம்.
ஒரு பிரச்சனை இவர் நம்மளை விமர்சனம் பண்ணுறாருன்னா அவர் பாட்ட சைலண்டாக ஒதுங்கி போயிடுவார். ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
குடும்ப ரீதியாக ஒரு இடைவெளி இருந்துச்சு.
உறவினர்கள் தானா சார்?
உறவினர்கள் தான். இப்போ தியாகராஜனுடைய சகோதரியை தான் விக்ரமுடைய அப்பா கல்யாணம் பண்ணார். விக்ரமுடைய அம்மா அவங்க தியாகராஜனுடைய சகோதரி தான்.
ம்.
அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு தியாகராஜா வீட்டில் பெரிய எதிர்ப்பு. கல்யாணத்துக்கு பிறகு அவங்க வந்து சேரவே இல்லை, அவங்கள பார்க்கவே இல்லை அவங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து இவங்கெல்லாம் வளர்ந்த பிறகு அந்த உறவை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு விக்ரம் வந்து திரும்ப பிரசாந்த் வீட்டுக்கு வந்தார். ஸோ அதெல்லாம் நடந்தது.
ம்.
பட் இவரும் ஹீரோவாக வந்தார், அவரும் ஹீரோவாக வந்தார். ரெண்டு பேருக்கும் போட்டிங்கிறது கிடையாது. இவர் ஒரு பக்கம் நடித்தார், அவர் ஒரு பக்கம் நடித்தார்.
ம். ஆனா இவருடைய படம் வரும்போதெல்லாம் இவரோட போஸ்டர் படம்லாம் வரும்ல சார்?
அது நடக்கிறது தானேங்க. அதுக்கு முழுக்க முழுக்க ஹீரோ காரணம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
பட தயாரிப்பு நிறுவனம் அவங்க எப்போ போஸ்டர் அடிக்கணும்னு அவங்களுக்கு தோணுதோ அப்போ அடித்து விட போகிறாங்க. அது எப்படி போட்டின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இன்னைக்கு அஜித்தும் விஜயும் பண்ணுறது அவங்க முடிவெடுக்கிறது, அது கம்பெனி முடிவெடுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இவங்க காலத்தில் அப்படி இருந்தது.
இந்த உலக நாடுகள்லாம் அதிக ஃபேன்ஸ் வந்து பிரசாந்துக்கு தான் இருக்குன்னு சொல்லுவாங்களே சார்.
முக்கியமாக சிங்கப்பூர், மலேசியாவில் நிறையா அவருக்கு ஃபேன்ஸ் உண்டு.
ம். எப்படி சார் அந்த ஃபேன்ஸ் ஃபாலோயிங் வந்து உருவாச்சு அதுக்கு?
இல்லைங்க, இன்னைக்கு சினிமா ரொம்ப இலகுவாகி போச்சு.
ம்.
நீங்கள் யார் வேணாலும் யாரை வேணாலும் பார்த்துடலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி மாறி போச்சு.
ம்.
ஆனால் அன்றைக்கெல்லாம் சினிமாக்காரர்களே ஒரு தெய்வமாக பார்த்த கூட்டம் தான் இது. அது முக்கியமாக வெளிநாடுகளில் ஒரு நடிகர்னாலே அவரை ஏதோ கடவுள் மாதிரியே பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ பிரசாந்தெல்லாம் அடிக்கடி சிங்கப்பூர், மலேசியா அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு போகும்பொழுது அங்கே வந்து அவரை ரசிக்கிறது.
ம்.
நிறைய காதல் படங்களாக அவர் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு படங்களில் பாடல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும், டான்ஸு சூப்பராக ஆடுவார்.
ம்.
இது எல்லாமே சேர்ந்து அவர் மீது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிரேஸ் இருந்துச்சு.
இப்போ andhagan படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது சார். அதே மாதிரி விஜய் சார் கூட goat படத்துல சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா பிரசாந்த் சாருக்கு வந்து ஒரு கம்பேக்கா இருக்குமா சார்?
andhagan ஹிட் ஆச்சுன்னா திரும்ப பிடிச்சிருவார். ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், முடிவுகளே அவர் எடுக்கணும், இலகுவான நடிகராக மாறணும்.
ம். ம்.
முதல்ல நீங்கள் வந்து கதை கேட்கும்போது 1000 கரெக்ஷனை சொல்லலாம்.
ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டால் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கேட்கணும்.
ம்.
அங்கே போய் நான் இதுதான் செய்வேன், இதை தான் செய்வேன் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. சொன்னீங்கன்னா திரும்பவும் அந்த இதுதான், மரத்தில் இருக்கிற எல்லா பறவைகளும் பறந்து ஓடி போயிடும்.
ம். ம்.
நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்.
சார் ரொம்பவே நன்றிகள் சார் எங்களுடைய நேரம் பகிர்ந்ததுக்கு.
நன்றி சார்.